உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஆரம்ப காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அப்படின்னு ஒரு நாய், ஒரு நாய் இல்ல பல நாய் சொன்னிச்சு. இப்ப என்னன்னா நாம் தமிழர் கட்சி திமுகவுடைய சொல்லுக்கு தான் வேலை செய்யுது அப்படின்னு ஒரு சொறி பிடிச்ச மொன்ன நாய், புறம்போக்கு பிராடு, ஒரு பாடு, அதாவது நல்ல ஒரு பாடக்கூடிய பாடு, அந்த பாடு சொல்லுது. என்ன அப்படின்னா அவன் வேற யாரும் வந்து இல்ல, அவன் சவுக்கு சங்கர். இந்த சவுக்கு சங்கர் நெறியாளராம், பத்திரிகையாளராம். ஒரு பத்திரிகையாளர்னா என்னவா இருக்கும்? ஒரு நெறியாளர் பத்திரிகையாளர் என்னவா இருக்கும்? ஒருவரை கூப்பிட்டு கேள்வி கேட்டு உட்கார வச்சு சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். இல்ல நீ ஒரு பெரிய புடுங்கியா இருக்க அப்படின்னா உன்னைய ஒரு புடுங்கி கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லுங்க சவுக்கு சங்கரு அப்படின்னு கேட்கலாம். இவனே ஒரு ஆள் செட் பண்றான். எப்படி பர்சனலா வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளையே தூக்கி உட்கார வச்சுக்கிட்டான் ஒரு பொம்பளைய. நம்ம வந்து பெண்ணை தவறா பேசல, ஆனா அந்த பெண்ணு வந்து நம்மளை தவறா பேசலாம் அப்படிங்கிறப்ப நம்ம பொத்திக்கிட்டு பெண்கள் மரியாதை கொடுக்கணும் அவசியம் கிடையாது. இவனே அவளை வச்சுட்டு தான் தெரியுறான் பக்கத்துல ஒருத்திய. அவளை கூப்பிட்டு என்னமோ அவளுக்கு ஏதோ செய்தி ஊடகம் எல்லாம் இலவும் தெரிஞ்ச மாதிரி ஜேர்னலிசம் படிச்ச மாதிரி அவளை பக்கத்துல உட்கார வச்சுக்க வேண்டியது. இந்த நாய் அவ கூட இன்னொரு நாய் ஒருத்தரை வச்சு விட்டா அப்ப புதுசா அவன் குரலை பத்தினா <laughs> சொல்லுங்க கட்டக்குரல் காண்டாமாங்களே அது மாதிரி அவன் அவனை அங்க உட்கார வச்சுட்டு அவன் இவனை கேள்வி கேட்கறான். சார் சொல்லுங்க சார், இப்ப நம்ம அரசியல் பேசுறோம் சார், இப்ப தாவைக்கா இருக்கு சார், நாம் தமிழர் கட்சி இருக்கு சார், நம்ம இவன் அதாவது நெறியாளர்னா என்ன, பல பேரை கூப்பிட்டு கேள்வி கேளு, இல்ல உன்னை கூப்பிட்டு கேள்வி கேட்கட்டும். அவன் ஒரு ஒரு செய்தியிலே ஏதோ ஒரு முக்கியமான நபரா இருக்கணும். ஒரு மயிர் இல்லாம நீனே ஆள் செட் பண்ணி வச்சு பேசி என்ன மயிறு, இதுக்கு பேர் என்ன, எச்ச. இவன் என்ன சொல்றான் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் வந்து போய் யாரை பார்த்தாரு? ஸ்டாலினை பார்த்தார். மூக்காமுத்தோட மனைவிக்கு போய் யாரா பார்க்கலாமா? அவருடைய மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள போய் பார்க்கலாம். இவரே தான் போய் பார்த்தாரு. ஏண்டா மொன்ன நாயி, அண்ணன் சீமானோட அப்பா இறந்தப்ப ஸ்டாலின் அழைப்படுத்து பேசினாரு. இப்ப என் நண்பன் இருக்கான், எனக்கு நண்பனை தான் தெரியும். என் நண்பனோட தம்பியோ அண்ணனோ இறந்துட்டா அப்படின்னா என் நண்பனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வருவேன், அவ்வளவுதான். இது இயல்பு. எனக்கு தெரிஞ்சவன் தான் அவன்கிட்ட தான் பேசி வருவேன். அவருடைய தம்பியோட அம்மாவையோ இல்ல அவங்களுடைய மனைவியையோ போய் பார்க்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு இவன் முக்கியம், உன்னை நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு, ஒரு அடிப்படை. அதே போல ஏன்னா அவன் எனக்கு நின்றுருக்கான் அந்த அந்த விஷயத்துல என்னோட இழப்புல நின்றுருக்காங்கிற போல போல இவருடைய அப்பா இறப்புக்கு அவர் சொன்னாரு, அதனால உங்களுடைய தம்பி இறப்புக்கு உங்களுடைய அண்ணன் இறப்புக்கு வந்து பார்த்துட்டு போறாரு. இது இயல்பு. இந்த அடிப்படை அரசியல் அறிவில்லாத அறிவு கட்ட சொறிநாயி மொன்ன நாயி முடிச்சவைக்கு கேப் மாதிரி கேனப்பைய முக்தாருங்கிற மாமா மாதிரி இவன் ஒரு மாமா. இவனை திட்டுறதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை. இவன் வந்து சொல்றான், போய் ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்த பிறகு இவரோட ஸ்டேட் ஸ்ட்ராட்டஜியே மாறுது. என்ன அப்படின்னா விஜய தம்பினாரு, இப்ப விஜய கழுவி கழுவி ஊத்துறாரு அப்படிங்கிறான். ஏண்டா தம்பியா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் ஒரு அளவுதான்.
நம்ம தெளிவா பார்த்துட்டு இருக்கோம், மக்களாகி நாம் பார்த்துட்டே வரோம் எந்தெந்த இடத்துல விஜய் இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு. விஜயோட படத்துல இருந்து விஜய்க்கு உறுதுணையா நின்னது அண்ணன் சீமான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீ திராவிடமும் தமிழ் தேசம் கண்களும் போது அந்த நொல்ல கண்ணை குத்தி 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 ஓட்டையாக்கி நல்ல கண்ணா மாத்த வேண்டிய வேலையில நமக்கு இருக்கா இல்லையா? அதுதான் அதை அவர் செய்யறாரு. இது என்ன தவறு? இதுல விஜய் பேசிட்டாரு வச்சுட்டாரு அப்படின்னா என்ன பேசினார்னா பேசினார், ஆமா பேசினார். எதுக்கு பேசினாரு? ஏண்டா அவங்க தற்கூரிடா, அப்படிதான். நீ ஏன் திடீர்னு விஜய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு வர? ஏன் சொல்லு? விஜய்க்கு நீ திடீர்னு வக்காலத்து வாங்கிட்டு வர காரணம் என்ன? நீ அதிமுக சித்தப்புட்ட பணத்தை வாங்கி சில வேலைகளை செஞ்ச. இப்ப சித்தப்புக்கு உனக்கு அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் அமைதியான பிறகு இப்ப ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய பேச்சை கேள்விக்கிட்டு கேட்டுக்கிட்டு நீ இந்த வேலையை செய்ய வந்திருக்க, விஜயை பத்தி பெருசா பேசுறது, அதனால பேச வந்துட்ட. ஏண்டா அவன் தற்கூரினா தற்கூரி தான்டா, இதுல மாற்றுக்கிறதுல அணிலுன்னு சொல்லிட்டாரு, அது எப்படி ஒரு தலைவர் சொல்லலாமா அப்படின்னுடா. நீ வந்து ஸ்டாலினா சுடலாம் சொல்லலாம், என்ன இலவுனாலும் சொல்லலாம், இவர் சொல்லிட்டா தவறாயிருமாடா? விமர்சனம் வந்த பிறகு என்ன மயிர் இருக்குங்கிற சொல்றா மயிராண்டி, என்ன மயிர் இருக்கு? இன்னொரு கேள்வி என்னன்னா, தாவேக்காவோட மாநாட்டுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த நியூஸ் எல்லாம் கார்டு போடுறாங்க. எப்படின்னா முழுக்க முழுக்க ஏ டு இசட் காட்டுறாங்க. தண்ணி வெள்ளங்கிறத காட்டுறாங்க, கழிவறைக்கு போறதை காட்டுறாங்க, விஜய் நடந்து வரதை காட்டுறாங்க. இது ஒரு இதா போயிருச்சு, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. நீயே வந்து அடுத்தவன் பேசுனதை அடுத்தவன் நடக்கிறதா எடுத்து எடுத்து ஒளிபரப்பிக்கிட்டு பேசிக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு வாங்கி திங்கிற. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஏண்டா உன்னுடைய அரசியல் அறிவு எவ்வளவு மட்டமா இருக்குங்கிறத மக்களுக்கு இப்ப இப்படிங்கிறத நிரூபிக்கிட்டா. ஏண்டா ஜெகதீச பாண்டியன் பாவாட பாண்டியெல்லாம் ஒரு ஆளுன்னு அவன் சொல்றதெல்லாம் எடுத்துக்கிட்டு சீமான் வந்து தமிழ் தேசிக்கு எதிராக போயிட்டு இருக்காருங்க அப்படின்னா வெக்கமா இல்ல? இவங்கெல்லாம் அவனும் இங்கதான் கூட போடிட்டு இருந்தான், அவனும் இங்கதான் இருந்தான். அப்பதான் அவன் சொல்ல வேண்டியதானே சீமான் தவறு செய்யறாருன்னு. இன்னைக்கு அவன் கீழே ஏதாவது வச்சுட்டாங்கிறனால அவன் பேசக்கூடாதுல்ல, சொல்றான் பேசக்கூடாதுல்ல. இப்ப அவன் கத்துறாங்க போது அதை உன்னுடைய அறிவு எப்படி இருக்குன்னு பாத்துக்க. அதாவது திமுகவை எதிர்க்கிறாரு பல போராட்டங்கள்ல அண்ணன் சீமான் திமுக சாடுறாரு, திமுக எதிர்த்து திராவிடத்தை எதிர்த்து பேசுறாரு. நல்லா தெரிஞ்சுக்க, மக்களுக்கும் தெரியும் எந்தெந்த இடத்துல எல்லாம் கழுவி கழுவி ஊத்திருக்காரு அப்படிங்கிறது மக்களாகியவர்களுக்கு தெரியும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏண்டா அதாவது முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்துக்கக்கூடிய இவர் கெட்டவரு, இவர் திமுக ஆதரவா செயல்படுறான்னு பேசுற நாய் இந்த ஜெகதீச பாண்டிய சொல்றாங்கிறதுனால யாரு இவங்க எங்க யாரோட கூட்டணி இருக்காங்க? இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த வேல்முருகன் கூட்டணி யாரோட இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி இருக்கு. அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கு இந்த பாவாட பாண்டிய பரதேசி நாய் ஜெகதீச பாண்டியன். அவன் பேச்ச கேட்டுட்டு அவங்க தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாகவும் ஆனந்த் சீமான் தமிழ் தேசத்துக்கு எதிராகவும் இருக்காருன்னா இதை விட கேவலமான ஒரு பத்திரிகையாளர், ஒரு நெறியாளர், ஒரு புடுங்கி பொன்னம்பலம் நீன்னு எங்களுக்கு தெரியாதடா சொல்றான். இவ்வளவுதான் உன்னோட அறிவா?
சொல்லு. இவ்வளவுதான் உன்னோட அறிவா? அதுக்கு பதில் சொல்றா. ஏண்டா முழுக்க முழுக்க திமுகவை வண்ட வண்டையா பேசி திமுக செய்யற தவிர எதிர்த்து கேள்விகள் சேகர் பாபு இருந்து கே நேர்ல இருந்து தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வரைக்கும் வச்சு செஞ்சுக்கிட்டு கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லாம தெருவு கிடக்கான் திமுக அரசு. அதை பார்த்து பேச துப்பு இல்லாத திறன் இல்லாத நாய் நீ. அவன் ஒரு ஆளு யாரு இங்க இருந்து போன நாய், அவனே கை காலில் விழுந்துகிட்டு இங்க என்னென்ன ஊழல் செஞ்சான், என்னென்ன வேலைகளை செஞ்சான், இழி வேலைகளை செஞ்சான், மாமா வேலை செஞ்சான், எப்படி பாவாடை ஆட்டைய போட்டான் அப்படின்னு பல வரலாறு இருக்கிறான் அவனுக்கு. அந்த நாயை விரட்டினதுக்கு உனக்கு எங்க வலிக்குதுங்கிற என்ன மயிருக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு என்னமோ ஜெகதீச பாண்டே பெரிய புடிங்கிற மாதிரி அந்த இங்க ஆத்துரா. நீங்களாம் ஒரு பத்திரிகையாளரடா, கொஞ்சமாவது அடிப்படை அறிவு இருக்கா? திமுகவை வந்த வண்டியா கழுவுறாரு, எதுக்குறாரு, இதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப இவனுக்கு புதுசா வனங்களில் மாநாடுக்கு அந்த தற்கொலை ஒருத்தன் புதுசா சேர்த்திருக்கான் பாரு, அவன் ஆள் ஒரு மாதிரி இருக்கு, குரல் ஒரு மாதிரி இருக்கு. கேனை அவன் சொல்றான், என்னப்பா பிரச்சனை அப்படின்னு அண்ணன் கேட்டானா. மலை மரத்தோட இலைய பிடிச்சி என்ன பிரச்சனை, அவனுக்கு நீர் வச்சாங்களா, சோறு வச்சாங்களா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டது என்னை உர்றா அதான் பிரச்சனைன்னு மரம் சொன்னிச்சான். நீ என்ன மரத்துக்கு வாய்ஸா? வாயில நல்லா வருமா வராதா சொல்லு. ஏண்டா மரத்திற்கு உயிர் இருக்குங்கிறது தெரியுமா தெரியாதா? மரத்துக்கு பேசினால் புரியுங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? மரம் செடி கொடி இவை உயிர்னு தெரியுமா தெரியாதா? அறிவியல் படிச்சிருக்கியா படிக்கிறியா? பரதேசி பண்ணாட புறம்போக்கு சொல்லு. இந்த சவுக்கு சங்கரி கேட்கிறேன், இந்த பக்கத்துல ஒருத்தி உட்காந்துருக்கால அந்த காக்கோழியையும் கேட்கிறேன், நீ தவறா நினைக்காதீங்க. அதாவது அழகா கருங்கோழியும் போல அந்த சொல்லுவோம்ல, அப்படி அந்த வான்கோழியும் போல அது ஒரு கருங்கோழி போல இருக்கக்கூடிய காக்கோழி அப்படி எடுத்துக்கோங்க. அந்த காக்கோழியையும் கேட்கிறேன், உனக்கு தெரியாதா மரத்துக்கு உயிர் இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? இவரு வந்து மக்கள் பிரச்சனை எவ்வளவு இருக்கு அதை பேசாம மரத்திட்டையும் மாரதியும் போய் பேசுறாருங்க அப்படின்னு. ஏண்டா மானகட்ட நாயே, மக்கள் பிரச்சனைக்கு சீமான் எதுக்குடா குரல் கொடுக்கல? அதுக்கு பதில் சொல்றான், அதுக்கு பதில் சொல்றான். என்னமோ பெரிய மயிறு மாதிரி பேசிட்டு இருக்க, வெக்கமா இல்ல? அதாவது ஒண்ணுமே செய்யாம குப்பையே அல்லாம குப்பையை கொட்டி கூட்டுற மாதிரி போட்டோ ஷூட் எடுக்கலாம் எடுக்கலாம் அதெல்லாம் வந்து நியாயம் இந்த உலகத்துல இந்த நாட்டுல. குப்பையை கொட்டுற மாதிரி அப்படியே குப்பையை கொட்டி விட்டு அவங்களே அள்ளி போறதெல்லாம் போட்டோ ஷூட் எடுக்கலாம். அண்ணாமலை மாதிரி முழங்கால அளவுக்கு தண்ணி இருக்கிறதுல உட்காந்து போட்டோ ஷூட் நடத்தலாம் அந்த வெள்ளம் வந்தப்ப, அதெல்லாம் செய்யலாம், அதெல்லாம் சரி. ஆனா வந்து ஒரு நிகழ்வு நடக்க போது அந்த நிகழ்வுக்கு சில புகைப்படங்கள், முன் புகைப்படங்கள் வைக்கிறோம், சில தனி புகைப்படங்கள் வைக்கணும், சில விளம்பர புகைப்படங்கள் வைக்கணும். அப்படி வைக்க வைப்பதற்காக நம்ம போய் அந்த மரத்திட்ட பேசுற மாதிரி மரத்திட்ட கொஞ்சம் மாதிரி அந்த இதை எடுத்துட்டா இவங்களுக்கு அடியில வலிக்குது. அப்ப என்ன, சீமானை எதை செய்தாலும் பேச வேண்டும். சீமானை இழிவுபடுத்தி பேசினா திமுக ஒரு பேமெண்ட், அதிமுக ஒரு பேமெண்ட், இப்ப டிவிக்கு கிட்ட நடுவுல ஒரு பேமெண்ட். யாருக்கு? இந்த நாய்க்கு. இந்த நாய் சொல்லுது, வெக்கமால உண்மையிலுமே நீ ஒரு ஆண்மகனாக இருந்தா உண்மையை பேசுறா.
உனக்கு எப்போதெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டதோ அன்னைக்குல அண்ணன் சீமான் உனக்கு குரல் கொடுத்திருக்காரு. சீமான் மட்டும் இல்ல, ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய, பொதுத்தளங்கள்ல பேசக்கூடிய, வலையொலியில பேசக்கூடிய, சமூக ஊடகங்கள்ல பேசக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களும் உனக்கு குரல் கொடுத்திருக்காங்க. ஆனா நீ எவ்வளவு கேவலமான வேலையா இருக்க, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி உனக்கு சப்போர்ட்டா இருந்தவனே சாத்த வேண்டியது. வெக்கமா இல்ல? ஏண்டா மானங்கட்ட நாயே, உனக்கு வெக்கம் சூடு சுரணை ஏதாவது இருக்கா இல்லையாடா? நீ அண்ணன் சீமானை பேசுறதுக்கான காரணம் சொல்லு, விஜயை தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் சொல்லு, சொல்லுடா. விஜயே வந்து அன்னைக்கு வந்து தம்பி தம்பி வந்து நான் வந்து எனக்கு பேச மாட்டேன், தம்பி நானும் கூட்டணியா இருக்க போறேன் அண்ணன் சொன்னாருன்னா அதற்கான காரணங்கள் வேறு, அதற்கான கால சூழல் வேறு, அதுக்கப்புறம் விஜயோட சூழல் வேறு, சரியா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அன்னைக்கு நின்று நடுவில் நிக்காத அந்த சீரியல் இந்த சீரியல் நாய் அடி போட்டுன்னு சொன்னாருன்னா அதோட தேவை உண்மைங்கிறது விஜய்க்கு தெரியும். உனக்கு எங்க வலிக்குது? அவனே ஏண்டா டேய், அவனே விஜயே வந்து அண்ணன் சீமான் பேசுனதை எடுத்தாண்டா பேசி தெரியறான். தெரியுமா தெரியாதா? சொல்றா. ஏன் அப்ப நான் எல்லாத்தையும் போடா வரா அவன் அவன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க எல்லாம் வந்து உத்தம மாதிரி மரியாதை இல்லாம பேசி விட்டு போவீங்க. ஆனா நாங்க மட்டும் எப்பயுமே வந்து மாண்பு, எப்படி மாண்பு, அந்த பூவை கடைபிடிக்கணும். நீங்களாம் அந்த பூவை கடைபிடிக்க மாட்டீங்க. ஆத்தா வச்சு செஞ்சு விடுவோம், நல்லா தெரிஞ்சுக்க. அதாவது பேசணும்னு பேசாதடா பரதேசி நாயே, தெளிவா பேசு. உனக்கு வருமானம் வரணும். சீமானை பேசினால் நானூத்தி இருபத்தி மூணு கே நானூத்தி ஐம்பது கே போகுது, அதுல ஒரு இருநூறு முந்நூறு டாலர் வருது, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். சீமானை பேசினா ஐம்பதாயிரம் ரூபாய் டார்கெட்டு அந்த வீடியோக்கு அப்படிங்கிற நோக்கத்தை தவிர வேற என்னடா இருக்கும்? ஒக்கால ஓலி சொல்ற. யாரையாவது உண்மையா பக்கத்துல வச்சிருக்கியா சொல்லு. நீ நல்லா தெரிஞ்சுக்க, உன்னோட விளம்பரம்லாம் எப்படின்னு பாத்துக்க. இவன் வந்து உன் வீட்டுல வந்து ஊத்தி விட்டு போயிருவாங்க. யாரு அந்த சண்டியர் ஒருத்தர் இருக்கார்ல, என்ன சேகர் பாபு, அவர் இப்படிதான் வருவாரு, என்ன அப்படின்னு நெஞ்சு நிமித்திட்டு அவர் எல்லா பேட்டிக்கும் வருவாரு. அவர் வந்து தன்ராஜன் சொல்லி ஒரு ஆளை வச்சு அவன் வீட்டுல உட்காந்து கழிவெல்லாம் கொட்டி விட்டு போயிட்டாங்க. அது ஆண்டுக்குள்ள சண்டை. அந்த நேரத்துல எங்க அம்மா தான் எனக்கு முக்கியம். இவன் பாரு ஒரு கதை, எனக்கு எங்க அம்மா தாங்க முக்கியம். எல்லாருக்கும் அம்மா முக்கியம் தான்டா வாத்தா, எல்லாருக்கும் அம்மா முக்கியம் தான்டா வாத்தா, நல்லா தெரிஞ்சுக்க. ஆனா நீ என்ன சொல்ற, நான் வந்து இந்த சேனலை மூட போறேன், இதனால பிரச்சனை, நான் மூட போறேன் அப்படின்னு. சரி சொன்னீல, சொன்னதை செஞ்சியா? சொன்னதை செஞ்சியாடா? இல்ல பல பேர் வந்து கமெண்ட்ல சொன்னாங்க, வேணாம் நீங்க நல்லா பயணிக்கிறீங்க, நீங்க செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனந்த் சீமானே சொன்னாரு, துரைமுருகன் சொன்னாரு, சொன்னாருடா. நீ உன்னோட கொள்கை கோட்பாடுல சரியா இருந்தியா? இவங்க பேச்ச ஏன் கேக்குற? நீ தான் உங்க ஆத்தா தான் முக்கியம், நீல எல்லாருக்கும் ஆத்தா தான்டா முக்கியம். வாத்தா சொல்லு, வாத்தா சொல்லு, எல்லாருக்கும் ஆத்தா தான்டா முக்கியம், உனக்கு முக்கியம் இல்ல. அப்ப மூட்டு போயிருக்கணும்ல. ஏன் துரைமுருகன் சொன்னாரு, சீமான் சொன்னாரு, போன வந்தவன் சொன்னாரு, என்ன மயிருக்கு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்க? அது இவங்களே எதிர்த்து வெக்கமா இல்ல? இது ஒரு புறம்போக்கு, இது ஒரு புடுங்கி திங்கக்கூடிய, அதாவது எல்லா சைடும் பேமெண்ட்டை வந்து கர்த்தவ பண்ணக்கூடிய ஒரு லிக்கோ சபை.
அதனால மக்களாகிய நீங்க பாத்துக்கணும். இப்ப விஜய் மூலியமா உனக்கு ஒரு இது தேவை. நீங்க வேணா நல்லா எழுதி வச்சுக்கோங்க, விஜயை புகழ்ந்து பேசக்கூடிய இந்த தற்குறியே விஜயை ஒரு நாள் கழுவி ஊத்துவான். இது நடக்கும், வேணா பாருங்க. ஏன்னா அங்கிட்டு இருந்து பேமெண்ட் வரலன்னா இவன் பேச ஆரம்பிச்சிருவான். ஆனா சீமான் கருத்தியல் ரீதியா பேசுறதுக்கும் கொள்கை ரீதியா பேசுறதுக்கும் வேறுபாடு இருக்கு. இந்த நாய் அப்படி கிடையாது. பேமெண்ட் நிப்பாட்டிட்டாங்கன்னா இவன் உட்காந்து என்ன வேணாலும் பேசுவான். மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்துக்கங்க, சீமான் திமுகவை எந்தெந்த இடத்தில் எதிர்த்தார், திமுக வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதற்காக சந்தித்தார், ஸ்டாலின் சீமானுடைய அப்பா இறப்புக்கு அண்ணன் சீமானுக்கு அழைப்பு விடுத்து பேசியது ஒரு காரணத்தை வைத்து அன்னைக்கு போய் பேசுறாரு. ஏன் அவரை போய் பார்க்கிறாரு அப்படின்னா, அவர் தான் அன்னைக்கு முதலமைச்சர். அங்க முதலமைச்சர் மட்டும் இல்ல, அவருடைய அண்ணன். அதனால அவர் அரசியல் ரீதியா இவரை அடிக்கடி பழக்கம் இருக்கு. நம்ம கழுவி ஊத்தி இருக்கோம், அப்படியே சாக்கடையை முண்டு ஊத்தி இருக்கோம். அது போல ஊத்துனாலதான் நம்ம போய் பாரு ஒன்னும் ஒருத்த வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், பார்த்து கவனமாரு, ஆழ்ந்த இரங்கல் சொல்லிட்டு வரலாம். முக்காமூத்துடைய வீட்டுக்கு ஏன் போகல நொட்டல அப்படின்னா, அது பழக்க வழக்கம் இல்லாம கூட இருக்கட்டும்டா, உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? குடும்பத்துல அவங்க ஒரு குடும்பம், அது பெரிய குடும்பம், கொள்ளையடிக்கிற குடும்பம், திருட்டு குடும்பம், உருட்டு குடும்பம், அப்படி ஒரு குடும்பத்துல இருக்காங்க. அந்த குடும்பத்துல யாரையாவது ஒருத்தரை பார்த்து ஆழ்ந்த இரங்கல் சொல்றது முடிஞ்சு போச்சு. ஆஹ் அவன் அம்மாட்ட தான் சொல்லணும், அப்பாட்ட தான் சொல்லணும், அத்தாட்ட தான் சொல்லணும் அப்படின்னா வாயில நல்லா வருதும் அப்படின்னு சொல்ல மாட்டோம் நம்ம. என்னடா உன் பிரச்சனை, என்னதான் உன் பிரச்சனை? நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை பார்த்துதான் இருக்கு. சீமானுடைய இதுதான் உனக்கு வேணுமா? எப்பயுமே அதுதான் வாயில வச்சுட்டு இருப்பியா? கட்ட விரலு அதுதான் வேணுமா? அதுதான் வாயில வச்சு சப்பிட திருவியா? சீமானுடைய விரல் அவ்வளவு சுவையா இருக்கா சொல்றா? ஒக்கால் எப்ப பாரு இளவு எடுக்கிற மாதிரி ஜெகதீச பாண்டியனா யாரா அவன்? அவன் அல்ட்ரஸ் சொல்றான், அவனை பெருசா பேசி அவன் சொல்லிட்டானா சீமான் தொடமாறாருன்னு அதை நம்புறான். இவன்லாம் வந்து இவனை வந்து பாக்குறீங்க நீங்களும், இவன் பேசுறதெல்லாம் உண்மை நினைக்கிறீங்களா? இதுல அவனே சொல்லிட்டான், இருபது நிமிடம் இருபத்தி மூணாவது நிமிடத்துக்கு மேல அவனே வந்து ஒத்துக்கிட்டான். என்ன அப்படின்னா, நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம் தம்பி, கவனமா இருங்க, ஆனா பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும் யாரு என்ன அப்படின்னு. அதுதான் சொல்றோம், பார்க்கக்கூடிய எங்களுக்கு நல்லா தெரியும் நீ யாரு என்ன, உன் பக்கத்துல இருக்க அவ யாரு, இப்ப வந்து அவன் யாரு, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க, எல்லா இளவு எங்களுக்கும் தெரியும். அதனால கவனமா பேசணும். வாய் இருக்கு அப்படின்ட்டு எதுவும் பேசாதீங்க மிஸ்டர் சவுக்கு சங்கரு, வண்ட வண்டா வச்சு கிழிச்சு விடுவோம். மக்களாகி நீங்க நம்ம எல்லா காணொலியும் சொல்லிக்கிற மாதிரி தான் வரக்கூடிய தேர்தலில் நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய ஒரே ஒரு சின்னம் நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம். எளிதா இருக்கும். கண்ணு தெரியாம மங்களம் அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், பத்தாம் நம்பர் இப்படிலாம் இல்ல. போனீங்கன்னா சீமானுடைய முகமே சின்னமா இருக்கும். அதை பத்து பொத்தான ஒரு அழுத்த அழுத்திட்டு வாங்க. எதிர்கால தலைமுறையுடைய வாக்கு இல்லாம வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.